பிராணன் என்று சொல்லக்கூடிய உயிர் ஆற்றலை உங்களால் மிகச் சரியாக நிர்வகிக்க முடிந்தால், பிராணன் இந்த பஞ்ச பிராணன்ல ரொம்ப முக்கியமானது இந்த தலை பகுதியெல்லாம் கவனிக்கக்கூடிய மினி பிராணா ஒன்று இருக்கு. அது குட்டி குட்டியான ஒரு ஆற்றல் மண்டலம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. இந்த பஞ்ச பிராணன்ல இருக்கக்கூடிய இந்த உப பிராணன்னு பேர் அதுக்கு. இந்த உப பிராணன் என்று சொல்லக்கூடிய விஷயம் தூண்டப்பட்டால் அவருக்கு இந்த மைக்ரைனை சால்வ் பண்றது, இந்த மைக்ரைன் ஒற்றை தலைவலியை ஒரு தீர்வு காண்பதற்கு ரொம்ப இயல்பா அது முடிஞ்சிடும். அப்போ பிராணனை தூண்டுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, யோக மரபுல கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து விதமான யோக பயிற்சிகளையும் பிராணாயாம பயிற்சிகளையும் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. சொல்லப்போனா யோக மரபோட முதல் பயிற்சி திட்டமே பிராணாயாம பயிற்சி திட்டம் தான். ஸோ ஒரு நூத்தி பதினைந்து விதமான பிராணாயாம பயிற்சிகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இது போன்ற அடிப்படைகளை நம்முடைய அன்றாடத்துக்கு சிக்கல் தரக்கூடிய விஷயமான தலைவலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை தீர்ப்பதற்கு நீங்க ஒன்றும் அட்வான்ஸ் லெவல் பிராணாயாமா கத்துக்க வேணாம். ரொம்ப சிம்பிளான நாடிசோதன் பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சியின் மூலமாக கூட உங்களால் பிராணனை இங்கே உற்பத்தி செய்து விட முடியும். பிராணனை உற்பத்தி செய்தால் பிராணனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, பிராணன் எங்கெல்லாம் நிறைவாக இருக்கிறதோ அது எங்கெல்லாம் நிறைவின்மை இருக்கோ அதற்கு தன்னுடைய ஆற்றலை கொஞ்சம் உதவும், அதாவது கொடுத்து உதவும், டிஸ்ட்ரிபியூட் பண்ணும், சேனலைஸ் பண்ணும். அப்படி உப பிராணன் கொஞ்சமாக இங்க பிராணன் திரண்டு உப பிராணன் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் உற்பத்தி செய்யப்பட்டால் இந்த ஒற்றை தலைவலி என்பதை வெறும் ஒன்பது மாதத்திற்குள் ஒருவர் நல்லிஃபை கம்ப்ளீட்டா ஜீரோவுக்கு கொண்டு வந்துட முடியும். முழுவதுமாக இந்த ஒற்றை தலைவலி நோய் அறிகுறியிலிருந்து ஒருவர் தன்னை முழுவதுமாக நிவர்த்தி பண்ணிக்க முடியும். இது முதல் நிலை. அப்போ நூத்தி பன்னிரெண்டு விதமான பிராணாயாமம் கத்துக்க வேண்டாம், அதுல இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நிலைகள் கத்துக்கிட்டா போறோம். அடுத்ததாக கண்களை மூடி செய்யக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே இந்த ஒற்றை தலைவலிக்கு நேரடியான தீர்வை வழங்கும். உதாரணமா ஒரு சவாசனம் என்னும் நிலையில படுத்து கண்ணு மூடி ஒருவரால் கவனிக்க முடிந்தால், பிராணனை கவனிக்க முடிந்தால், மூச்சை கவனிக்க முடிந்தால், அல்லது ஒரு தியான பயிற்சியில், ஒரு தியானத்துக்கான அடிப்படை ஒரு அறிமுக பயிற்சியில் ஈடுபட முடிந்தால் இந்த ஒற்றை தலைவலி தானாகவே நிவர்த்தியாகிவிடும்.